சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் 27ல் கரூர் வேலுசாமிபுரத்தில் பிரச்சாரம் செய்தபோது கூட்ட நெரிசலில் சிக்கி 11 குழந்தைகள் உட்பட 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக CBI விசாரணை நடத்த வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. CBI விசாரணையை கண்காணிக்க முன்னாள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட மேற்பார்வை குழுவையும் சுப்ரீம் கோர்ட் அமைத்துள்ளது. அஜய் ரஸ்தோகி கண்டிப்பானவர் என்பதால் திமுக தரப்புக்கு கலக்கத்தில் உள்ளது. மேலும் CBI விசாரணை என்பது மத்திய அரசின் கண்ணசைவில் நடக்கக்கூடும் என்ற அச்சம் திமுக தரப்புக்கு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக பாஜ பிடியில் தவெக இருக்க வேண்டிய நிர்பந்தமும் உருவாக உள்ளது. வரும் சட்டசபை தேர்தலில் தவெக தனித்து போட்டியிட்டால் அல்லது அதிமுகவுடன் மட்டும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் சிறுபான்மையினர், தலித் சமுதாயங்களின் ஓட்டுகள் தவெக கூட்டணிக்கு கிடைக்கும். அது அக்கூட்டணிக்கு சாதகமாக அமையும். ஆனால் அதிமுக பாஜகவுடன் தவெக கூட்டணி அமையும் பட்சத்தில் சிறுபான்மை சமுதாயத்தினரும் தலித் சமுதாயத்தினரும் அக்கட்சிக்கு ஓட்டு அளிக்கும் வாய்ப்புகள் குறையும். அது திமுக தன் வழக்கமான சிறுபான்மையினர், தலித் சமூகத்தினர் ஓட்டுகளை தக்க வைக்க உதவும். கரூர் சம்பவத்திற்கு முன் விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போது ஆம்புலன்ஸ் வாகனங்கள் சுற்றி வந்தது ஏன் என்பது CBI விசாரணையில் தெரியவரலாம். ஒரு நாளைக்கு 2-3 உடல்களைத்தான் அரசு டாக்டர்கள் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்ற விதி இருக்கும்போது எப்படி 40 பேர் உடல்களுக்கு அடுத்தடுத்து பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டது என்பது குறித்த உண்மையும் அம்பலமாகும். ஆளும் கட்சிக்கு எதிராக உண்மைகள் வெளிவரும் பட்சத்தில் எதிர்க்கட்சிகளின் பிரச்சார பலத்தால் அது தேர்தலில் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. இதன் வாயிலாக உண்மையான குற்றவாளிகளை CBI கைது செய்து அது தொடர்பான விசாரணையை வரும் சட்டசபை தேர்தல் வரை தள்ளி போடவும் வாய்ப்புள்ளது.